ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு அம்பாளோட முழுமையான அனுகிரகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அந்த அற்புதமான நாளில் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்ன, தெரியாமல் கூட அந்த விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறதும், ஆடி பதினெட்டில் வழிபாடு துவங்குவதற்கு முன்பாகவே பெண்கள் கட்டாயமாக அந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி பதினெட்டாம் தேதி இந்த வருடம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லப்படும் அந்த அற்புதமான நாளில் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் நீராடி இறைவனை வணங்குவது வழக்கம். இதனால் பயிர்களுக்கு தேவையான நீர்வளம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. தெய்வீகமான அம்பாளுக்கு உரிய இந்த ஆடி மாதத்தில் ஆடி பதினெட்டு அப்படிங்கிற சொல்லப்படும் ஆடி பெருக்கு எல்லா கிராமங்களிலும் கோவில் திருவிழா விசேஷங்கள் சிறப்பாக இருக்கும். சிறப்பு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்ய எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வ கோவிலுக்கு செய்வது வழக்கம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடை நீங்கும் அப்படின்னும், கணவனின் ஆயுள் கூடும் அப்படின்னும், தொழிலில் வெற்றி தேடி வரும் அப்படின்னும், லாபம் உண்டாகும் அப்படின்னும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு இந்த மாதத்தில் தொட்டது எல்லாமே வெற்றியாக அமையும் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த ஆடி பதினெட்டு விழாவில் பெண்களே அதிக அளவில் பங்கு கொள்கிறாங்க அப்படிங்கிறதும் இந்த பண்டிகைக்குரிய கூடுதல் சிறப்பு. ஆடி பெருக்கு தினத்தன்று நம்ம என்ன விஷயம் வாங்கினாலும் செய்தாலும் கூட அது பன்மடங்காக பெருகும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் புதுமண தம்பதிகள் இந்த நாளில் திருமாங்கல்யம் அப்படின்னு அழைக்கப்படும் மஞ்சள் கயிறை கணவர் கையால் மாற்றி கட்டிக்கொள்கிறார்கள் அப்படின்னும், இந்த நாட்களில் தாலி பெருக்கி போடும் பொழுது நீண்ட நாட்களாக மஞ்சள் குங்குமம் பூவும் பொட்டோடு வாழ வேண்டும், அப்படி வாழ்வாங்க அப்படிங்கிறது ஐதீகம். சில பேர் பார்த்தோன்னா தங்கம் வெள்ளி இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வாங்க. இருந்தாலும் பார்த்தோன்னா இந்த நாளில் பெண்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த ஐந்து விஷயங்களை கண்டிப்பாக பெண்கள் ஆடி பெருக்கு நாளில் செய்யவே கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த வழிபாடு செய்வ ஆதரவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. அப்படி பெண்கள் செய்யவே கூடாத அந்த ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் அந்த நாளில் கருப்பு நிற உடை அணிவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பாரம்பரிய உடையான சேலையை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மங்களகரமாக பூ வைத்துக்கொண்டு பொட்டு வைத்துக்கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், முடிந்தவரை திருமண புடவையை அணிந்து கொள்வது ரொம்பவே விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மஞ்சள் பூசி வளையல் போட்டு பூஜை செய்தால் அம்பாளின் முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் இந்த அற்புதமான ஆடி பதினெட்டாம் நாள் அன்னைக்கு இரவலோ அல்லது கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளில் தானத்தில் சிறந்த தானமான அன்னதானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னத்தால் தான் உயிர் சக்தி ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த நாளில் பெ பெண்கள் கட்டாயமாக அன்னதானம் கொடுத்து திருப்திப்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த அற்புதமான நாளில் உணவுப் பொருட்களில் சில விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் குறிப்பாக அசைவத்தை தவிர்த்து விடலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா கசப்பு உணவுகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தெய்வங்கள் வீடுகளில் வாசம் செய்யும் பொழுது தெய்வங்கள் வீட்டில் நல்ல மங்களம் பொங்கும் நறுமணம் வீச வேண்டும் அப்படிங்கிறதனும் கசப்பு நிறைந்த உணவுகளை கட்டாயமாக தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அந்த நாளில் பெரியோர்களிடம் சண்டை போடுவது, வீட்டில் சச்சரவு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது நல்ல நல்ல ந ரொம்பவே நல்லது. அதே போல் வீண் விவாதங்களை அந்த ஒரு நாள்லையாவது தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோன்னா ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு வெண்ணெய் உருக்குவது, நெய்யை உருக்கி ஏதாவது ஒரு சமையலுக்கு தேவையானதை தயார் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வெண்ணெய் நெய் உருகுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த மங்களகரமான ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு கணவரிடம் வீண் வாக்குவாதம் செய்யாமல் கண்டிப்பாக அந்யோன்யமாக வாழ்வதற்கான எல்லா வழிமுறைகளையும் கடைபிடித்தாலே தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். மறக்காம அன்னைக்கு கணவனின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி அவர் கையால் குங்குமத்தை மூன்று இடத்தில் வைத்து கொள்ளணும். நெற்றி வகுடு, இரு புருவங்களுக்கு மத்தியில், அதே போல திருமாங்கல்யத்திலும் குங்குமம் வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த நாளில் முடிந்தவரை இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து அந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு வருவது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அசைவம் சாப்பிடுவதையோ செய்வதையோ தவிர்த்து விட்டு வீடு எப்பொழுதுமே நறுமணமிக்க ஒரு இடமாக மாற்றி அமைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல் இந்த நாளில் எந்த ஒரு பொருளையும் கடனாக கொடுப்பது, அது பணமாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி, அதை இரவலாக கொடுப்பதோ அல்லது கடனாக கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கடன் வாங்குவதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத மறக்காமல் செய்து தாலி பெருக்கி போடும் வழக்கம் உங்கள் குடும்பத்தில் இருந்ததுன்னா அதை தாராளமாக செய்து, அப்படி இல்லை உருக்களை மாற்றிக்கொள்ளும் பழக்கம் இருந்தது அப்படின்னா அதையும் தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடித்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். எல்லா வளநலங்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். அதே போல் நாங்கள் த தங்க சரடில் தான் திருமாங்கல்யத்தை உருக்கள் எல்லாத்தையுமே கோத்து போட்டிருக்கோமே, எங்களுக்கு தாலி மாற்றுவதற்கான வாய்ப்பே இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க அன்னைக்கு அம்பாளை நினைத்து மஞ்சள் கயிறை அம்பாளிடம் காலடியில் வைத்து மனசார வேண்டிக்கிட்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத மனசார வேண்டிக்கிட்டு அந்த கயிறை கழுத்தில் கட்டிக்கொள்ளும் வழக்கம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவான வழக்கம். அந்த கயிறை கழுத்தில் கணவர் கையால் கட்டிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அவர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கலாம். அதே போல் அன்றைய நைவேத்தியமாக பார்த்தோன்னா எல்லா பழ வகைகளையும் வைத்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். அதே போல் காப்பு அரிசி அப்படின்னு சொல்லப்படும் பச்சரிசி, வெல்லம், தேங்காய், கொஞ்சமாக எள்ளு போட்டு அந்த ஒரு நைவேத்தியத்தை தயார் செய்து அந்த காப்பரிசியை நைவேத்தியமாக வைத்து அதோடு சேர்ந்து சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் செய்து இறைவனுக்கு பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்து பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.